நீலகிரி மாவட்டம் குன்னூரில் அறுபத்தி நான்காவது பழ கண்காட்சியை முன்னிட்டு குழந்தைகளை கவரும் விதமாக ஐந்து டன் அளவிலான பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்கள் வடிவமைத்தது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் உதகை பகுதிகளில் கோடை சீசன் தொடங்கியுள்ளதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் கோடை விழாவில் இறுதி நிகழ்ச்சியான அறுபத்தி நான்காவது பழ கண்காட்சி இன்று துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. ஐந்து டன் அளவிலான பழங்களை கொண்டு ஒன்பது உருவங்களான கிங்காங் குரங்கு, மிக்கி மவுஸ், டைனோசர், வாத்து, நத்தை போன்ற பல உருவங்கள், திராட்சை, சாத்துக்குடி, எலுமிச்சை பழம், பேரிச்சை போன்ற பழங்கள் செய்யப்பட்டது குழந்தைகளை வெகுவாக கவர்ந்தது. இது மட்டுமல்லாமல் தோட்டக்கலைத்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களின் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், நாமக்கல், கரூர், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களிலிருந்து விளையக்கூடிய பல்வேறு பழங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு களித்தனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் குடும்பத்தினருடன் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து செல்கின்றனர். தற்போது சிம்ஸ் பூங்கா சுற்றுலா பயணிகளின் வருகையால் களை கட்டியுள்ளது. ஆண்டுதோறும் இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த பழக்கண்காட்சி தற்போது சிம்ஸ் பூங்கா துவங்கி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆகிய காரணத்தினால் மூன்று நாட்கள் பழக்கண்காட்சி நடத்துவது குறிப்பிடத்தக்கது.
எல்லாம் செஞ்சு கொடுப்போம். கடைசியில் எங்ககிட்டயே வா.